போன உறவுகள் என்றும் விட்டு கொடுப்பதில்லை, விட்டு கொடுக்கும் உறவுகள் என்றும் கெட்டு.
அம்மா ஏம்மா இங்க பாருமா அண்ணனா, இந்த பாண்டியம்மா பார்த்ததும் போய் பம்மிக்கிட்டு நிக்கிறாரு பாருமா. அடியை திருட்டுச்சிருக்கியே, உன்னையே தான் போலீஸ் ஊர் முழுக்க தேடுதுல்ல, எதுக்கு இப்ப என் வீட்டுக்கு வந்த? மாமு பாருங்க மாமு அம்மாவை. ஏய் ஏ ராசு,
கண்ணல்ல கண்ணல்ல ரோசா பூ, சிவந்த புன்னகை ஊதா பூ, சிரிக்கும் மல்லிகை அல்லி பூ, சிவந்த குங்கும பூ. பாண்டியம்மா பாண்டியம்மா
இல்ல எடுபட்டு பயல இது தங்கா எங்கடி இந்த விளக்கு மாதிரி விளக்கமா தேடுடி. மாமு அத்தையும் தங்கமும் என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க மாமு.
பாண்டியம்மா பாவம் பச்சை மண்ணுமா. என்னதான் நான் பழசெல்லாம் மறந்ததா இருந்தாலும் பாண்டியம்மாவை பார்க்கையில எனக்கு ஒரு புது வாழ்க்கை கிடைச்சிருக்க மாதிரி இருக்குமா. இவளை விட்டுட்டு போகவே எனக்கு மனசு வரலம்மா. ஏமா நீங்க என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அம்மா முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போகட்டும். யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நான் போய் எப்படிம்மா குடும்பம் நடத்துறது? இதோ பாண்டியம்மா நிக்கிற பாரு, இவளை என்ன எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும்.
அண்ணன் பேசுற பேச்செல்லாம் பார்த்தனா ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்தி புள்ள குட்டிய பெத்து உன் கையில கொடுத்து தாளாட்ட சொல்லிடுவாங்க போல இருக்கு. இவளை எப்படியாவது இங்க இருந்து துரத்திடு, அதுதான் நமக்கும் நல்லது அண்ணனுக்கும் நல்லது. இங்க பாருடி, மரியாதையா சொல்றேன், என் வீட்டை விட்டு வெளியே போயிடு, இல்ல நடக்கிறதே வேறையா இருக்கும். மாமு வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா நான் எங்க மாமு போவேன்? எனக்குன்னு யாரு இருக்கா? எங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு அத்தையும் மாமாவும் தானே சின்ன வயசுல இருந்து எங்களை வடுத்து வளர்த்தாங்க. இப்ப அவங்களே என்னை வெளியே போக சொன்னா மறுபடியும் எங்கேயாவது குளமோ குட்டையோ இருந்தா அங்க போய் நான் விழுந்துதான் சாவணும். ஒரு வயசு பொண்ணு நான் எங்க போறது? என்னது வயசு பொண்ணா? அடி பாவி, ஏய் நீ சொல்றதெல்லாம் யாருக்குமே அடுக்காதடி. முப்பத்தி ரெண்டு பல்லுல அந்த முன்னாடி தெரியிற ரெண்டு பல்லு மட்டும்தான் இருக்கு, மீதி முப்பதும் கொட்டிடுச்சு. நீ வயசு பொண்ணா? ஆ, நரைச்ச மண்டைக்கு டை அடிச்சுட்டா நீ வயசு பொண்ணாயிடுவியா? நீ எங்க போவிய என்ன பண்ணுவியா அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாது. இது நாள் வரையும் எங்கடி போயிருந்த? இப்ப மரியாதையா நீயே வெளியே போறியா? இல்ல உன்னைய தேடிக்கிட்டு வந்தாங்களே போலீஸ், அவங்கள கூப்பிட்டு நானே சொல்லட்டுமா? நேரத்துக்கு உன் தம்பிக்காரனுக்கு லாடம் கட்டி இருப்பாங்க, ஏதோ நீ தப்பிச்சிட்ட.
அம்மா என்ன நீங்க நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணுக்கு புருஷனா போய் என்னைய வாழ சொல்றீங்க. ஆனா நம்ம அத்தை பொண்ணு பாண்டியம்மா அவளை வீட்டுல வச்சிருக்க உங்களுக்கு விருப்பம் இல்லையே. இவ எப்படிப்பட்டவளை வேணா இருக்கட்டும், அவளுக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையும் உண்டு இல்ல?
ஏலே ஏலே நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா, இங்க பாருடா.
நீங்க சொல்றபடி நான் கேக்குறேனா இல்லையா? நான் சொல்றதை நீங்க கேட்கணும். பாண்டிக்குட்டி, நீ இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக தேவையில்ல, சரியா? நீ வீட்லயே பத்திரமா இரு. ம்
அம்மா நான் இங்க தனியா இருக்க மாட்டேன் மாமா, என்னையும் நீங்க கூட கூப்பிட்டுட்டு போங்க மாமா. இனி உங்க கூடயே நான் எல்லா இடத்துக்கும் வாரேன். எம்மா நீ ஒரு பிளான் போட்டா அவ ஒரு பிளான போடுறா. இந்த பாரு இந்த பாரு, என்ன என் அண்ணன் என் மைனி வீட்டுக்கு போப் போறாரு, அங்க போய் நீ என்ன புடுக்க போற?
என்ன வார்த்தை பேசுற தங்கம்? இந்த வீட்டுக்கு என் கூட துணைக்கு ஏதோ ஒரு பையல அனுப்புறேன்னு சொன்னீங்க, அவன் பேர் என்னமா? உன் புள்ள அவன் பேர் என்ன?
ஏதோ ஒரு பயலா? என்ன அவனுக்கு நீ தான் தாய் மாமா, உன் மருமக பிள்ளை அது.
சரி, அவன் பேர் என்ன சொல்லு, மறந்து மறந்து போகுது. சோபினா கோபினோ என்னது? நமக்கு அந்த பேர்லாம் வாயில வராது. அந்த அரமண்டையன் என் கூட வர தேவையில்ல. நான் தான் பாண்டியம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு போறேன். எதுவும் சந்தேகம்னா எவ்வளவு கேட்டுக்கிறேன்.
அட குடிய கெடுத்த பாவி, உன் குடும்பத்தை சேர்த்து வைக்கலாம்னு உன்னைய நான் அங்க அனுப்புனா குடும்பத்தை கெடுத்த சிறுக்கிய கூப்பிட்டுக்கிட்டு போறேன்னு சொல்றியே. இல்லை, அவ உன் பொண்டாட்டிடா, கொஞ்சமாவது நீ ஞாபகப்படுத்தி பாரு முட்டா பயல. இவளை கூப்பிட்டுக்கிட்டு போய் அங்க என்ன இவ கூட டூ எட்டு பழகிட்டு நிக்க போறியா? போகட்டுமா போகட்டும், மயனு முன்னாடி அண்ணன் மட்டும் இவகிட்ட பேசட்டும், அதுக்கப்புறம் தெரியும் மயனு யாரு என்ன எப்படின்னு. மயனுகிட்ட மத்தால மண்டையில ரெண்டு அடி வாங்கினா போது, மறந்ததெல்லாம் திரும்ப பழசுக்கு ஞாபகம் வந்துரும் அண்ணனுக்கு.
என்ன மைனி மைனின்னு ரொம்ப ஓவரா பேசுறீங்க தங்கம். யார் அவ? உங்களை நம்பி பாண்டியம்மாவை நான் எங்க விட்டுட்டு போக மாட்டேன். இவளை என் கூட தான் கூப்பிட்டுக்கிட்டு போவேன். உங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையெல்லாம் கேட்க நான் விரும்பல. பாண்டியம்மா, நீ எதுக்குமா அழுற? உன் கண்ணுல இருந்து தண்ணி வந்தா எனக்கு இதயத்துல இருந்து ரத்தமே வர மாதிரி இருக்கு.
பாப்பா பாப்பா, எம்மா எம்மா, உன் மவனை என்னன்னுதான் வளர்த்த, என்ன பிட்டு பிட்டா போடுறாரு. அட கடவுளே, உன் மருமகிட்ட ஒரு நாளும் இப்படி எல்லாம் பேசி நான் பார்த்தது இல்லையே. வயசுல உன் மவன் என்னமா இருந்திருக்காருன்னு இப்பதான் தெரியுதுமா. ஏண்டி என்னடி இவன் பதினாறு வயசு பையன் மாதிரி நடந்துக்கிறான். ஐயய்யய்ய, வயசுக்கு வந்து ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா, ஒருத்தி வயசுக்கு வர நிலைமையில இருக்கா. இவன் இந்த மாதிரி அங்க போய் பண்ணிக்கிட்டு கிடந்தா நமக்கு தாண்டி அசிங்கம். இவனை தனியா போன்னு சொன்னாலும் ஒரு துணையை தேடிக்கிட்டு நிக்கிறான். என்னதான் அப்ப பண்ண? அம்மா, அந்த பாண்டியம்மா கூடயே அண்ணனை அனுப்பி வை, என்ன நடந்தாலும் நடக்கட்டும். இப்படியே நம்ம எம்மா பிரச்சனையை தான் சமாளிக்கிறது. எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு முடிவு பிறக்கணுமா இல்லையா? ம், பாரு பாரு, அந்த பக்கம் பாரு. உன் மவனோட லவ்ஸ் தாங்க முடியலப்பா.
என்னம்மா?
சரிடா, உன் விருப்பம் போலயே நீ அவளையே கூப்பிட்டுக்கிட்டு போ. ஆனா அங்க போய் இவ கூட பேசுறதா போறதா வரதா இருக்க கூடாது. அங்க இருக்கிறவதான் உன் பொண்டாட்டி, அங்க இருக்கிறது தான் உன் பிள்ளைங்க. எல்லாருக்கிட்டையும் நீ யாரு நீ யாருன்னு கேட்டுக்கிட்டு அங்க போய் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க கூடாது யாரையும், சரியா?
அதெல்லாம் நான் சரியா நடந்துக்கிறேம்மா, உன் பேச்ச மீற மாட்டேமா. வரட்டுமா பாண்டியம்மா, போலாமா?
கிழவி, என்னையடி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னீங்க. இப்ப நான் ஜோடியா போய் உன் மருமகளோட வேலையை முடிக்கிறேன்டி. ஆ வாங்க மாமா போலாம்.
அம்மா ராசாத்தி, அம்மா ராசாத்தி, அம்மா சீக்கிரம் சீக்கிரம் வா வாமா. ஐயோ ஐயோ
எப்பா என்னப்பா என்னாச்சு? என்ன பண்ணீங்க? நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? எப்ப தண்ணி எதுவும் கொண்டு வரட்டுமா? இப்ப என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கப்பா.
அம்மா என்னன்னு தெரியலம்மா, நெஞ்சில ஒரே வலியா வலிக்குதுமா, என்னால முடியலம்மா.
இப்ப சொல்றீங்க நெஞ்சு வலிக்குதா? ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. எப்பா எப்பா ஆஸ்பத்திரிக்கு போலாம் வாங்கப்பா, எழுந்திருக்கப்பா.
இல்லம்மா அம்மா என்னால முடியலம்மா சுத்தமா. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அம்மா. உன்னையும் பள்ளி வலியை நான் தனியா விட்டுடுவேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
என்னப்பா நீங்க இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. எப்ப உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுப்பா. ஆண்டவன் எனக்காகவாது உங்களுக்கு நூறு ஆயுச கொடுப்பாப்பா. என் உசுரை எடுத்துக்கிட்டாவது ஆண்டவன் உங்க உசுரை போட்டுட்டோப்பா. எப்பா பிறந்ததுல இருந்து நான் தாய் முகத்தை பார்த்ததில்ல. எனக்கு தாய்க்கு தாயா இருந்து தகப்பனுக்கு தகப்பனா இருந்து இது நாள் வரையும் என்னைய நீங்க தான் பாத்துக்கிறீங்க. வரவுன்னு சொல்லிக்க இருக்கிறது நீங்க ஒத்த ஆளுதான். எல்லாரும் இப்ப என்னைய நடுத்தெருவில் விட்டுட்டாங்க. ஆண்டவா என் அப்பனையாவது எனக்கு கொடுத்து விடு ஆண்டவா. ஆயிரம் ஆனை பலம் ஆயிரம் குதிரை பலம் இருந்தாலும் அப்பா ஒருத்தன் இருந்தா மட்டும் போதும்னு சொல்லுவாங்களே. எப்பா என்னப்பா இப்படி துடியா துடிக்கிறீங்க வழியில? எப்ப இருப்பா, எப்ப இந்த ராம தம்பி இல்ல யாரும் நெட்டொல்லி புருஷன் நெட்டப்பா இருந்தா வர சொல்றேன்ப்பா.
வேண்டாமா வேண்டாமா, அப்ப முடியலம்மா.
எப்பா.
கண்ணு திறந்து பாருப்பா. எப்பா எப்ப கண்ணு மூடாதப்பா. எப்பா வாப்பா சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
ஐயோ என்னாச்சு? ஏங்க ஐயோ இவங்க பேர் கூட அம்மா ஏதோ சொன்னாங்களே. ஏமா ஏமா என்ன ஆச்சுங்க? ஏன் அப்படி அழுவுறீங்க ரெண்டு பேரும்?
மாப்பிள்ள மாப்பிள்ள வந்துட்டீங்களா? மாப்பிள்ள எங்க என் மவளை இப்படியே தனியா நிக்க விட்டுட்டு செத்துருவானு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா நல்ல நேரத்துக்கு கடவுளா வந்த மாதிரி நீங்க வந்தீங்க மாப்பிள்ள.
பா வாப்பா ஆஸ்பத்திரிக்கு போலாம், எழுந்துக்கப்பா.
எங்க எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், எழுந்து வாங்க ஆஸ்பத்திரிக்கு போலாம். எழுந்துருங்க முதல்ல.
நான் இதுவும் வந்துட்டு இருந்தா பிடிச்சிட்டு வரேன். அப்பா அப்படியே கை தங்களா கூட்டிட்டு வாங்க வெளியில.
மாப்பிள்ள நடக்க கூடாதது ஏதோ ஏதோ நடந்துருச்சு மாப்பிள்ள. என் பொண்ணு ஆத்தா இல்லாத பொண்ணு, அவளுக்கு நல்லது எது கெட்டது எது யாரு எப்படின்னு ஒரு விவரமும் இது நாள் வரையும் தெரியாது. குழந்தை மாதிரி மனசு அவளுக்கு, வெள்ளந்தியானவ மாப்பிள்ள. உங்களை நம்பித்தான் அவளை நான் உங்க கையில ஒப்படைக்கிற மாப்பிள்ள. அவளை தயவு செஞ்சு யாருக்காகவும் கை விட்டுடாதீங்க.
நீங்க அப்புறமா பேசிக்கலாம் எல்லாமே. வாங்க வாங்க முதல்ல. அப்படியே என்னை புடிச்சுக்கிட்டு வாங்க மெல்லமா. யாரு என்னன்னு தெரியாத இவரு நம்ம மேல எவ்வளவு உசுரா இருக்காரு. கொஞ்ச நேரம் நம்ம வரலனா இந்த அம்மா என்ன பண்ணிருப்பாங்க? தனியா ஒரு குடும்பத்தையே நான் தவிக்க வச்சிருக்கேன் போல. முருகா என்ன போவோம் விளையாட்டு, என்ன இதெல்லாம்? எனக்கு நிஜமாலும் தான் பழசெல்லாம் மறந்துருச்சா? நான் யாரு என்ன, எனக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா, பிள்ளைங்க இருக்கா இல்லையா, எதுவுமே என் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
ஆட்டோ வந்துருச்சு, வாங்க வாங்க அப்பாவை கூட்டிட்டு வாங்க சீக்கிரம்.
ஆ வர.
மாப்பிள்ள என் பொண்ணை விட்டுடாதீங்க மாப்பிள்ள.
ஆ எப்ப நீ பயப்படாதப்பா.
மாப்பிள்ள உங்களை நம்பிதான் நான் இருக்கேன். என் மூணு பேர பிள்ளைகளும் உங்களை அப்படியே அச்சுல வத்த மாதிரி குணத்திலையும் நடத்தையிலையும் அப்படியே நீங்க தான். என் மவளை கூட நீங்க எதுவும் சொல்லுங்க, ஆனா என் பேர பிள்ளைகளை ஒரு வார்த்தை கூட சொல்லிடாதீங்க மாப்பிள்ள.
ஐயா உங்களுக்கு ஒன்றும் ஆகாதியா, பயப்படாத, தைரியமா இருங்க. நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு நீங்க சொல்றது எனக்கு எதுவுமே சிந்தைக்கு வர மாட்டேங்குது. மாப்பிள்ள மாப்பிள்ளை இம்புட்டு உரிமை கொண்டாடுறீங்க. சும்மா நான் இந்த வீட்டுக்கு வந்தது என் ஆத்தாவுக்காக தான். எனக்கு நீங்களாம் யாரு என்னன்னு ஒண்ணுமே புரியல. என்னைய நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு குடும்பத்தை நடு தெருவுல நிக்க விடக்கூடாதுன்னு என் ஆத்தா சொல்லி அனுப்புச்சு. நீங்க எனக்கு எனக்கு நான் என்ன சொல்றதுன்னு தெரியலையா. நீங்க பேசுறது எல்லாம் என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியலையா.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்றீங்க? அப்ப நீங்க பழசெல்லாம் மறுபடியும் ஞாபகத்துக்கு வந்து என் மவளை தேடி வரலையா?
ஐயா உங்களுக்கு உடம்பு வேற முடியலையா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க ஐயா. நீங்க சொன்ன மாதிரி நிச்சயமா நான் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேன், யாரையும் விட்டு போக மாட்டேன். உங்க காலை விழுந்து கேக்குறேன், நீங்க முதல்ல ஆஸ்பத்திரிக்கு கிளம்புங்க ஐயா. என்னோட நிலைமை எதிரிக்கும் வரக்கூடாது முருகா. பாபா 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 பாபா.
தங்கம், வெளியில யாரோ பிச்சைக்காரன் வந்திருக்காமல இருக்கு. உன் மைனி வீட்டுல இருந்து சடங்கு சோறு மிச்சம் பட்டது எடுத்துட்டு வந்தல்ல, அதை கொண்டு வந்து போடு சாமி. என் மாமா என் மரும வீட்டுக்கு போனதுன்னா என் மனசுக்கே நிம்மதியா இருக்கு. மாப்பிள நீங்க எப்படிங்க? மாப்பிள போலீஸ் ஸ்டேஷன்ல அடி ரொம்ப பலமா விழுந்துருச்சு போலயே. கண்ட கண்ட இடத்துல எல்லாம் பிளாஸ்டர் போட்டு விட்டுருக்காங்க. தங்கம் இங்க வாங்க, யார் வந்திருக்கா பாரு. அம்மா இப்பதான் சோறு பிச்சைக்காரனுக்கு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு அப்புறம் என் தங்கம் தொங்கன்னு கத்துற. தீயா தீ என் புருஷனா இது? ஐயய்யா, போன மனுஷன் உசுரோட திரும்ப மாட்டாருன்னு நினைச்சேன். என்ன இது இம்புட்டு நல்லா வந்திருக்காரு. ஐயோ தங்கம், என்னடி மாப்பிள்ள பாவமுடி, அடி அதிகமா படல போல இருக்கு. சே, நான் கூட ரொம்ப அடி விழுந்திருக்கும்னு நினைச்சேன். நல்லா நடக்க பிடிக்கல வந்திருக்காரு.
ஏண்டி தங்கம், உனக்கு புருஷனை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு கொஞ்சம் கூட கவலையே இல்ல? உன் மைனோட சடங்கு வீட்டுல கொடுத்த பிரியாணியை தின்னுக்கிட்டு உட்காந்துருக்க. அத்தை, உங்க மக வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு கொஞ்சமாவது கவலைப்படுறீங்களா? உங்க முகத்துல சோகமே இல்லையே. செய்யாத தப்புக்கு இழுத்து கொண்டு போய் என்னைய எப்படி தெரியுமா இல்ல அடுங்கட்டுனாக்க.
ஏங்க, ஸ்டேஷன்ல சட்டியோட உட்கார வச்சு அடிப்பாங்களாமே, கேள்விப்பட்டிருக்கேன், படத்துல பார்த்துருக்கேன். உங்களுக்கு அப்படி எதுவும் அனுபவம்? ஏண்டி என்ன கேள்வி கேட்கற பாரு. ஐயோ பாவம், எங்கெங்க அடி விழுந்துச்சுன்னு கேளுடி. பார்த்தா தெரியலையா, பாடி ரொம்ப பஞ்சராகி வந்திருக்கு, அடிபடாத இடமே இல்ல போல. ஏங்க அவ்வளவு நீங்க சட்டி போட மாட்டீங்க, எப்படி ஸ்டேஷன்ல விட்டு வச்சாங்க? ஆமா, அது என்ன இது புதுசா வாயில இல்ல பிளாஸ்டரி போட்டு விட்டுருக்கானுவ? ஒருவேளை அதிகமா பேசுறதால லத்திய வச்சு வாயில விட்டு ஆட்டிட்டாங்களோ? இதுக்குதான் கொஞ்சமா ஆடணுங்கிறது.
என்ன தங்கம், என்ன ரொம்ப கொண்டாட்டமா இருக்கான அடி வாங்கினதே? அது உனக்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையா?
சரி விடுங்க மாப்பிள, விடுங்க மாப்பிள, இனிமேலாவது திருந்தி வாழ பாருங்க. மாப்பிள, உன் அக்கா மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துட்டா.
என்னது, அவ மறுபடியும் இங்க வந்துட்டாளா? ஐயோ, அவளை பார்த்தா என்னைய வச்சு லாட கட்டிட்டு வேற போலீஸ் சொல்லி விட்டுருக்காங்களே. அத்தை, தயவு செஞ்சு அவளை இந்த ஊரை விட்டு துரத்திருங்க அத்தை.
ஏன் உன் அக்கா தானே, இதை நான் அவளை கூப்பிட்டுட்டு வந்தேன், நாங்க எதுக்கு துரத்தணும்? வாங்கடி மாப்பிள, இந்த பிளாஸ்டரியோட உன் மண்டையை பார்க்கதான் எனக்கு அப்படி கொண்டாட்டமா இருக்கு.
அத்தை, ஸ்டேஷனுக்கு போன மாப்பிள்ளைய கூப்பிட்டுட்டு வரணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைல்ல? மச்சான் எங்க? அவரை நல்லா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கலாம்னு தான் வந்தேன். அப்படி ஒரு ஆபத்துல மாட்டி இருக்கிறான், அவனை போய் நம்ம காப்பாத்தி கூப்பிட்டுட்டு வருவோம்னு கொஞ்சம் கூட அவருக்கு இல்ல இல்ல. மச்சான் மச்சான், தங்கச்சியோட வாழ்க்கையை பத்தி, தங்கச்சி புருஷன் உசுரை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லையா மச்சான்? ஏ வாங்க மச்சான்.
இந்த இந்த டக்ளஸ் ரொம்ப கத்தாத. என் அண்ணன் இங்க இல்ல, என் மைனி வீட்டுக்கு அவர் எப்பவோ போயிட்டாரு.
என்னது, உன் மைண்ட் வீட்டுக்கு போயிருக்காரா? எதுக்கு அவர் அங்க போனாரு? எதுக்கு போனாரு?
ஆ, இம்புட்டு நாள் அவன் அங்கதானே இருந்தா, அவன் பொண்டாட்டி கூட அவன் போயிருக்கா, நீ இல்லையா? என் மவளை தேடி நீ வரல, அது மாதிரிதான்.
மச்சானுக்கு பழசுனா ஞாபகத்துக்கு வந்துருச்சா? ஐயோ, அப்ப மச்சான நாம தான் மண்டையில அடிச்சோம்னு எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருக்குமா? இல்ல தெரிஞ்சிருந்தா இவங்க இப்படி எல்லாம் நிக்க வச்சு பேச மாட்டாங்களே நம்மள.
இனிமேலாவது வாழை சுருட்டிக்கிட்டு இருங்க மாப்பிள. அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்க நினைச்சா இப்படிதான் அடி வாங்கிக்கிட்டு நிக்கணும். என்ன சொன்னாலும் இதெல்லாம் திருந்துற ஜென்மம் கிடையாதுமா. வா, நாம போய் சாப்பிடுற வேலையை பாக்கும். பழைய பிரியாணியை நல்லா வரட்டி வச்சிருக்கேன், நல்ல வாசனை சூப்பரா இருக்கு.
தங்கம், ஏய் ஏய், நான் மாறிட்டேன்டி, இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
எப்பா என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல அடி பலமா வந்துச்சா?
வாடா மவனே வாடா. அப்பனுக்கு கை காலெல்லாம் ஒரே வலியா வலிக்குதுடா. உங்க ஆத்தா கிட்ட இருநூறு ரூபாய் காசு எடுத்துட்டு போய் அங்க கோபால் இருப்பான், அவங்ககிட்ட கொடுத்து அப்பனுக்கு ஒரு குவார்டர் வாங்கிட்டு வாயே சாமி.
இவ்வளவு அடி வாங்கியும் கோட்டை குடிக்கிறத விடலையே நீ. சரி சரி, பாவம் நீயும் வாங்கிட்டு வரேன். என்ன மறநாட்டியா? உன் அக்கா ஒருத்தவங்க இந்த வீட்ல இருந்தாங்களே, எங்க ஆளையே காணோம். ஊரெல்லாம் படத்தை ஒட்டி அவங்கள தேடுறாங்க. எப்பா உன் அக்கா நம்பர் ஒன் திருடி போல இருக்கு. எப்படிப்பா நீயும் உன் அக்காவும் ஒரே மாதிரியே இருக்கீங்க?
அடே, நான் இவ்வளவு அடி வாங்கவும் காரணம் என் அக்கா தான்டா. நான் பாட்டுக்கு சவனேன்னு உன் மாமன் கொடுக்கறதையும் உன் அம்மா காரி கொடுக்கறதையும் வாங்கிக்கிட்டு பத்தாவதுக்கு என் மாமியாரை வேற மடக்கி கையில போட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். என் அக்காவை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து உனக்கு வாழ்க்கையை கொடுக்குறேன்னு சொத்தை சுருட்டுறன்ற பேர்ல உன் மாமா மண்டையை உடைச்சு பழசெல்லாம் மறக்க வச்சுட்டேன். ஆனா அதெல்லாம் கடைசி எனக்கே திரும்பிடுச்சு.
என்ன சொன்ன?
இப்ப நீ என்ன சொன்ன? மாமா மண்டைய உடைச்சது நீயா?
சுபி சுபி நான் அப்படி சொல்லலப்பா. அம்மாவுக்கு மண்டையில அடிபட்டு பழசெல்லாம் மறந்துட்டாருன்னு தான் சொன்னேன். ஐயோ சோகத்துல வேற உண்மையெல்லாம் ஊத்தி புலம்பிட்டோமே இவங்கிட்ட. ஒரு ஆளுக்கு தெரிஞ்சதுன்னா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரியே.
எப்பா அப்ப எல்லாத்துக்கும் காரணம் நீதானே? எப்படிப்பா எப்படி நீ இப்படி இருக்க? மாமா உனக்கு என்னப்பா செய்யல?
ஏய் சுபி, நான் யாரையும் எதுவும் பண்ணல, சும்மா பைத்தியக்கார மாதிரி பேசாத.
இப்ப நீ தானேப்பா சொன்ன மாமா மண்டைய உடைச்சி பழசெல்லாம் மறக்க வச்சுட்டு நீ தான் சொன்ன. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குப்பா. இல்ல இல்ல, இந்த உண்மையை நான் மாமா கிட்ட சொல்லாம விட மாட்டேன். உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஏய் இல்லடா, உன் மாமனும் உன் அத்தையும் ரொம்ப ரொம்ப மோசமானவங்கடா.
இல்ல நீ போய் சொல்ற, உன்னை நான் நம்ப மாட்டேன்.
நிசமா தான்டா சொல்றேன். அப்பா சொன்னா கேட்க மாட்டேன். அப்பா பொய் சொல்லுவானா சாமி?
நீ ஒன்னா நம்பர் போய் புழுவி, எனக்கு தெரியும்.
பி, அப்பா இவ்வளவும் எதுக்காக செய்யற? உனக்காக தான். இப்போ நீ கேப்பல்ல அப்பாவை, மாடி வீடு, உனக்குன்னு ஒரு காரு, ஜீப்பு, பைக்கு, இன்னும் அப்பாவை எவ்வளவு எவ்வளவோ கேட்டிருக்க. அதெல்லாம் வாங்கி தர அப்பாட்ட காசு இல்ல, உனக்கு தெரியுமா?
ஆமா, நீ வேலைக்கு போனா உனக்கு காசு இருக்கும். சும்மா வீட்லயே குடிச்சிக்கிட்டு கிடந்தா எப்படி இருக்கும்?
அப்படிலாம் இல்லடா. இந்த ஊர்லயே அப்பா தான் பெரிய பணக்காரனா இருந்த. இந்த வீட்டுல இருக்காங்கல்ல உன் அம்மாவோட அண்ணன், அப்பா, அம்மா, அவங்க எல்லாரும் என்ன பாண்டியம்மா அத்தைய வசந்தி அத்தைய சின்ன வயசுல ஏமாத்தி என் அப்பா அம்மா இறந்த பிறகு எல்லா சொத்தையும் அவங்க பேர்ல எழுதிக்கிட்டாங்கடா. அந்த சொத்தெல்லாம் திரும்ப வாங்க வேணுமா வேணாமா?
இல்ல நீ போய் சொல்ற.
நிஜமா தான்டா சாமி சொல்றேன். இங்க பாரு, அப்பா எதுக்கு பிளான் பண்ணி மாமாவையும் உன் அத்தையும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்? அப்பதான் உன் பாட்டி உன் மேல மட்டும் பாசமா இருப்பாங்க. எல்லாரும் இந்த வீட்டுல ஒன்னா இருக்கும்போது உன் பாட்டியும் தாத்தாவும் உன்னையும் அடிச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க.
ஆமா,
இப்ப
என் மேல மட்டும்தான் பாசமா இருக்காங்க.
காசு கேட்கறப்பெல்லாம் குடுக்குறாங்களா?
ஆமா.
அப்போ அப்பா சொல்ற மாதிரி கேளு, புரியுதா? இனி நீ அப்பாவோட புள்ள, அப்பா சொல்ற மாதிரி கேட்டா உனக்கு அப்பா எல்லாம் வாங்கி தருவேன். கேப்பியா மாட்டியா?
கேக்குறேன்.
அப்போ உன் மாமா உன் அத்தை வீட்டுல இருக்காராம். அங்க போய் அவர் என்ன பண்றாரு, ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க, அங்க என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் பார்த்து நீ தான் அப்பாவுக்கு சொல்லணும். அம்மத்து பையன்ல போட சாமி.
அப்பா, உன்னை ஏமாத்தின யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்ப்பா. இனிமே இந்த சுபி யாருன்னு பாருப்பா. இப்பவே நான் கிளம்பி அங்க போறேன்.
Very good very good. அப்பாவோட ரத்தமும் உன் உடம்புல ஓடுதுன்னு காமிச்சிட்ட. நான் போய் ஜெயில இருந்தது உங்களுக்கு பெருசா தெரியல, உங்க மகனோட வாழ்க்கை மட்டும் உங்களுக்கு முக்கியமா போயிடுச்சா? உன் மகனும் மருமகளும் எப்படி சேர்ந்து வாடுறாங்கன்னு நான் பாக்குறேன்.